Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chennai யில் சம்மர் வெயில் மார்ச் மந்த்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஏப்ரல் மந்த் வந்துடுச்சு. சொல்லவே தேவையில்ல, வெளியில் போனால் அனல் காற்று வீசுது. தெரியாமல் கூட ஆஃப்டர்நூன் டைமில் மாடி தோட்டத்துக்கு செடியை பார்க்கலான்ட்டு போனால் தரையில் கால் வைக்க முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. காலில் கொப்புளம் வந்துடும் போல் அப்படி இருக்குது. இந்த வெயில்லையும் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிங்களில் காய்கறி அறுவடை தந்துட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ண போகிறது கருப்பு கத்திரி. அடிக்கிற வெயிலில் கத்திரிக்காய் ரொம்ப சின்னதாக காய்க்குது. இன்னைக்கு நமக்கு ரெண்டு பிளாக் பியூட்டி கருப்பு கத்திரி அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து நமக்கு அறுவடைக்கு ரெடியாக இருக்கிறது முள்ளு கத்திரி. இந்த செடி வந்து டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்கில் ஒரு செடி வச்சுருக்கேன். தொட்டி சின்னதாக இருக்கிறதுனால இந்த செடி ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. இதில் எப்பயுமே ஒரு ஒரு காயாக தான் அறுவடைக்கு வருது. ஆனால் ரெகுலராக வந்துட்டுருக்கு. இன்றைக்கும் ஒரு காய் தான் அறுவடைக்கு வந்திருக்கு. இந்த கத்திரிக்காய் மேலே பாருங்கள், முள்ளு முள்ளாக இருக்குது. இதோட காய் இலை எல்லாத்துலேயுமே முள் இருக்கும். அடுத்து நமக்கு அறுவடைக்கு ரெடியாக இருக்கிறது ஊதா நீட்டு கத்திரி. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த செடியில் காய் கொத்து கொத்தாக காய்க்குது. இனிஷியலாக கத்திரிக்காய் எல்லாமே இதில் நீட் நீட்டாக வந்தது. இப்போ வெயிலுக்கு கொஞ்சம் சின்னதாக ஆயிடுச்சு, அவ்வளோ பெருசாக வர்றதில்ல. பட் இதுவும் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு தொட்டியில் இருக்க மண் அப்படியே இறுகி போயிடுது. அதனால செடியோட வேறு நல்லா படர்ந்து வளர முடியாமல் காய் எல்லாமே குட்டி குட்டியாக காய்க்குது. செடியில் இருக்க இலையும் காய்ஞ்சு கொட்ட ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் மார்ச் மந்த் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து செடியை சுற்றி இருக்க மண்ணை நல்லா கலரி விட்டுட்டு இருக்கேன். அதனால செடியும் இப்போ நல்லா வேர் படர்ந்து வளருது. இலையும் காயறதில்ல, காயும் கொஞ்சம் பெருசாக வளருது. கத்திரிக்காய் செடியில் இலைப்பேன் தொல்லை இருக்கும். பட் நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடியில் அந்த தொல்லை இல்லை. செடிக்கு தண்ணி ஊற்றும் போது இலையை திருப்பி பார்ப்பேன். அப்போ ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இலைப்பேன் இருக்கும், அதை நான் கழுவி விட்டுருவேன். ஸோ அதனால் அது வந்து செடி ஃபுல்லாக பரவாமல் அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும். நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் ஊதா நீட்ட கத்திரி செடி இருக்குது. ஒவ்வொரு தொட்டிலையும் ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்கேன். டோட்டலாக நாலு செடி இருக்குது. இதில் நமக்கு இன்னைக்கு கிடைச்ச அறுவடை ஒரு ஆறு கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு. ஓவராலாக இன்னைக்கு கத்திரிக்காய் செடியிலேருந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது Liberian தக்காளி. இந்த செடியில் நிறைய தக்காளி பழுத்து இருக்கு, இன்னும் நிறைய தக்காளி காயாக இருக்கு, பழுக்க வேண்டியிருக்கு. இப்போதான் இந்த செடியில் காய் கொஞ்சம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
இன்னைக்கு நமக்கு டோட்டலாக பத்து லைபீரியன் தக்காளி கிட்ட காய்ச்சிருக்கோம். இதில் சில காய் வந்து மீடியம் சைஸில் இருக்குது, சில காய் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அடுத்து செரி டொமேட்டோ. இந்த செடி ரொம்ப காஞ்சி போயிட்டு இருக்கு. சில கிளையெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். செடி காஞ்சி போயிருந்தாலும் இந்த செடியில் நிறைய குட்டி குட்டி தக்காளி காயாக இருக்குது. ஒரே ஒரு தக்காளி தான் இன்னைக்கு பழுத்து இருக்கு. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது சிவப்பு நீல வெண்டை. ஸோ இந்த செடி ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துட்டே போச்சு. ஸோ அதனால் நான் மேலே கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது சைடில் பக்க கிளை விட்டு வளர்ந்துட்டு இருக்கு. இதில் ஒரு நாலு காய் இருக்குது. வெண்டைக்காய் செடியில் வெண்டைக்காய் பிஞ்சாக பார்க்கும் போதே அறுத்து எடுத்துடணும். இல்லைன்னா ஒரு நாள் விட்டாலும் அது முத்தி போயிடுது. ஸோ அப்படி தான் நான் ஒரு ஒரு காயாக விட்டேன். இப்போ எல்லா காயுமே முத்தி போயிட்டுருக்கு. இன்னைக்கு நமக்கு டோட்டலாக ஒரு நாலு வெண்டைக்காய் அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து டிசம்பர் பூச்செடியில் அங்கேயும் இங்கேயுமா ஒவ்வொரு பூவாக பூத்துட்டு இருக்கு. அதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அடுத்து காந்தாரி மிளகாய் செடி. காந்தாரி மிளகாய் செடியில் இப்போ ஓரளவுக்கு நல்லாவே காய் காய்ச்சிட்டு இருக்கு. இலை சுருட்டல் நோயில இருந்தும் செடி கொஞ்சம் மீண்டு வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இலை சுருட்டலாக இருக்க இலை எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ரெகுலராக மீன் அமிலம் தெளிச்சிட்டு வரேன். ஸோ அதனால் இப்போது செடியில் நல்லா பூ பூத்து காயும் காய்க்குது. அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. நமக்கு இன்னைக்கு அறுவடைக்கு வந்திருக்கிறது சிவப்பு நீல வெண்டை, காந்தாரி மிளகா, லைபீரியன் தக்காளி, டிசம்பர் பூ, பிளாக் பியூட்டி கருப்பு கத்திரி, முள்ளு கத்திரி, செரி டொமேட்டோ, ஊதா நீட்டு கத்திரி. இதுதான் நமக்கு இன்னைக்கு அறுவடைக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.